கௌலி. கடந்த அந்த பகுதியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவதூறாக வன்முறை தொடர்பான விமர்சனங்கள் வைக்கப்படுது. அதே மாதிரி இஸ்லாம் குறித்தும் இஸ்லாம் சொல்லக்கூடிய போராட்ட முறைகளை குறித்தும் வன்முறையாக சித்தரிக்கப்படுது. தவறுதலாக வந்து இஸ்லாத்தின் மீது ஒரு முத்திரை குத்தப்படுது. தீவிரவாதம் வந்து இஸ்லாம் வந்து வலியுறுத்துது அப்படின்னு சொல்லியும் ஒரு தவறாக முத்திரை குத்தப்படுது. அதனால் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏன் போரிட்டார்கள் அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நாம் பார்க்கணும். ஒவ்வொரு முஸ்லீமும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா இதை வந்து சரியாக நம்ம தெரிஞ்சு வைக்காதனால தான் சில மூளை சலவை செய்யக்கூடியவங்க வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்களை என்ன பண்ணிடுறாங்க, ஜிஹாதின் பேரால் வழிகெடுத்து தீவிரவாதத்தின் பக்கம் கொண்டு போயிடுறாங்க. ஸோ அதனால் வந்து சரியானதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மள்கிட்ட யாராவது அந்த மாதிரியான பேச்சுக்களில் ஈடுபட்டால் நம்ம என்ன பண்ண முடியும், அதுக்குண்டான சரியான கவுண்டரை வந்து நம்ம கொடுத்து நம்ம வந்து அவங்களுடைய வலையில் விழாமல் தப்பிச்சிருக்க முடியும். அது ஒரு முக்கியமான நோக்கம். இன்னொரு நோக்கம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்தை பற்றி பொதுவாக பரப்புறாங்க இல்லையா, இஸ்லாம் வந்து வன்முறை மீது நம்பிக்கை வைக்கக்கூடிய மார்க்கம் அப்படின்ட்டு. ஸோ இந்த இஸ்லாத்தின் மேலே இருக்கக்கூடிய இந்த விமர்சனங்களுக்கும் நாம் வந்து என்ன பண்ணிட முடியும், சரியான முறையில் பதில் கொடுத்து அதை வந்து நம்ம விளங்க வச்சிட முடியும். ஸோ அதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையை பற்றி நம்ம வந்து இன்னி பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் முதல் பகுதியை நம்ம என்ன பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா, முதல்ல நபீனா என்ன, ரசூல்னா என்ன, இது வந்து கண்டிப்பாக நம்ம பார்த்துட்டதுக்கு அப்புறம் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய போர்களை பற்றி நம்ம ஆய்வு பண்ணும்போது சரியாக நமக்கு ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ நபீனா என்ன, ரசூல்னா என்ன அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து நம்ம போன கிளாஸில் வந்து நம்ம பார்த்தோம். அதில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, ரசூல்களுக்கு கண்டிப்பாக நம்ம உதவி செய்யணும்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். ஸோ அதனால் முதல்ல ரசூலுக்கு என்ன மாதிரியான உதவி செய்யணும் அப்படின்னு முதல்ல நமக்கு என்ன இருக்கணும், தெளிவு இருக்கணும். ஏன்னா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யாரு, நபி மட்டும் கிடையாது, ரசூலும் தான். ஸோ ரசூலுக்கு என்ன உதவி செய்யணும்னு தெரிஞ்சால் தான் நமக்கு வந்து யாரும் நம்மளை யார் பண்ணி என்ன பண்ணிட முடியாது, மிஸ்யூஸ் பண்ணி தவறான உதவி ரசூலின் பேரால் வாங்கிட முடியாது. ஸோ அதனால் நபிசுல்ல ரசூலுன்னு வந்தால் அவர் என்ன உதவி கேட்குறாருன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி என்ன சொல்லியிருந்தோம், நபி ரசூல் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சில உலமாக்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து அதுக்கு வைக்கக்கூடிய ஆதாரங்கள் வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லி அதையும் வந்து பார்த்துட்டு சொல்லியிருந்தோம். அடுத்தது வந்து நபி ரசூலுங்கிற அந்த வார்த்தையுடைய மீனிங் என்ன அப்படிங்கிறதையும் வந்து போன கிளாஸில் வந்து சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நபி அப்படிங்கிறவர் பொதுவாக உபதேசம் பண்ணி விட்டுருவார், ரசூல் அப்படிங்கிறவர் ஒரு டார்கெட் பண்ணி ஒரு கூட்டத்தை வந்து அவங்கள திருந்துற வரைக்கும் உபதேசம் பண்ணிகிட்டே இருப்பார். இல்லை அப்படின்னா அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அவருக்கு வேதனை கிடைக்கும் அப்படின்னு எச்சரிக்கை பண்ணுவார் அப்படிங்கிறதும் கடைசியாக பார்த்துருந்தோம். அங்கிருந்து இனி அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து மற்ற சில விஷயங்களை வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு பார்க்க போகிறதும் நபி ரசூலுக்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள்ல ஒரு 7-8 வித்தியாசங்களை இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து பட்டியல் போட்டிருக்கோம். இப்போ இன்னைக்கு முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, நபியாக இருப்பவர் தான் ரசூலாக இருக்க முடியும். புரியுதா? நபியா ஒருத்தர் இருந்தா மட்டும்தான் ரசூலாவும் அவர் இருக்க முடியும்.
ஸோ நபி இல்லாம ஒருத்தர் ரசூலா இருக்க முடியாது. நபின்னா செய்தி வாங்குபவர், ரசூல்னா அனுப்பப்படுபவர். ஸோ செய்தியோடு இருக்கக்கூடிய ஒருத்தராக தான் இருக்கணும். ஸோ எல்லா ரசூலும் டிஃபால்ட்டா என்ன, நபியும் தான். அது எப்படின்னு சொல்றதுன்னா, நபிங்கிறவர் 10th படிக்கிறவர்னு வச்சுங்க, ரசூலுங்கிறது +2ன்னு வச்சுங்க. அப்போ +2 ஒருத்தர் படிச்சார் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? கண்டிப்பா அவர் 10th முடிச்சுட்டு தான் +2 போயிருக்காருன்னு அர்த்தம். அதே வந்து வெறும் 10th முடிச்சவர் 10த்தோட நின்னுக்கலாம். அப்போ வெறும் நபிங்கிற அந்த அந்தஸ்தை அடைஞ்சவர் நபித்துவத்தோடவே நின்னுக்கலாம். ஆனா ரசூலுங்கிற அந்தஸ்து ஒருத்தர் கிடைச்சிருச்சு அப்படின்னாலே என்ன அர்த்தம்? கண்டிப்பா அவருக்கு நபிங்கிற அந்தஸ்து ஆல்ரெடி கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் அடுத்த ப்ரமோஷனா தான் அது என்ன கிடைச்சிருக்கு, ரசூலுங்கிற அந்தஸ்து கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதும் புரிஞ்சுக்கணும். அப்போ நபிங்கிறது சாதா போஸ்டிங்கு, ரசூலுங்கிறது ப்ரமோஷன் போஸ்டிங்கு. எல்லா ரசூல்மார்களும் கண்டிப்பா நபிமார்கள் தான் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும். 3வது அத்தியாயத்துல 81வது வசனத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? ரசூல்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி யார்கிட்ட வாக்குறுதி சொல்லியிருக்கான்? நபிமார்கள்ட்ட சொல்லியிருக்கான். நபிமார்கள்ட்ட ரசூலுக்கு நீங்க உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். இப்ப இதுக்கு ஒரு உதாரணம் பாத்தீங்க அப்படின்னா, பனி இஸ்ராயல் சமுதாயத்துல ஒரே நேரத்துல 3 நபர்கள் இருந்திருக்கிறாங்க. முதல்ல ஜக்ரியா நபி இருந்திருக்கிறாரு. அவர் வந்து அவருடைய மகன் பாத்தீங்கன்னா யஹ்யா நபி, இவரும் நபியா இருந்திருக்கிறாரு. இவங்க 2 பேர் ஆல்ரெடி இருக்கும் போதே ஈசா நபி மூன்றாவதா அனுப்பப்படுறாங்க. யஹ்யா நபிக்கு எடுத்தீங்க அப்படின்னா ஈசா நபிக்கும் யஹ்யா நபிக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம். ஈசா நபிக்கும் யஹ்யா நபிக்கும் கொஞ்சம் தான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டுல வளர்றாங்க. அந்த வீட்டுல வளரும் போது வானத்திலிருந்து அவங்களுக்கு உணவு தட்டு வருது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இவருக்கு துவா கேட்கணுங்கிற அந்த நினைப்பு வருது. அந்த துவாவின் போது ஜக்ரியா நபியுடைய மனைவி வந்து கர்ப்பமாகறாங்க. ஸோ வயசு அப்புறம் டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் கன்னி பெண்ணா இருக்கும் போதே குழந்தை பிறந்துருச்சு. அப்போ எல்லாம் ஒரு 5-6 வயசு ஒரு 10 வயசு நெருக்கத்துல தான் இவங்க இருக்கிறாங்க. ஸோ ஜக்ரியா நபிக்கு வயசாயிருச்சு. பனி இஸ்ராயல்களுடைய அந்த கணக்கு என்ன, சங்கிலி தொடரா இரு நபிமார்கள் இருந்துகிட்டே இருப்பாங்க. ஜக்ரியா நபிக்கு வயசாயிருச்சு, யஹ்யா நபி ஒருத்தர் வந்தா போதும் இல்ல. அப்ப மூணாவதா ஈசா நபியா அல்லாஹ் ஏன் வந்து அனுப்பணும்? ஆனா 3 பேருமே ஒரே ஊர்ல தான் பிரச்சாரம் பண்ணி இருந்திருக்காங்க. புரியுதுங்களா? ஒரே ஊர்ல தான் பிரச்சாரம் பண்ணிருக்காங்க. சோ ரசூலுக்கு ஒரு ஸ்பெஷலா ஒரு பர்பஸ் இருக்குங்கிறது இதுல இருந்து வெளிப்படுது. ஜக்ரியா நபியுடைய இடத்த யஹ்யா நபி ரீப்ளேஸ் பண்றாரு. ஆனா ரசூலா வெளியிலிருந்து ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் ஆகுறாரு. அவருக்கு இப்ப யாரெல்லாம் கட்டு பண்ணும்? வந்தவர் கடைசியா இருந்தாலும் ஈசா நபிக்கு யார் கட்டு பண்ணும்? யஹ்யா நபி கட்டு பண்ணும். ஜக்ரியா நபி உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஜக்ரியா நபியும் கட்டு பண்ணும். அப்போ ஈசா நபி தான் ரொம்ப பவர்ஃபுல்லான போஸ்ட் அப்படிங்கறத நம்ம பார்த்துக்க முடியும். இது 19வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா 1ல இருந்து 30வது வசனம் வரைக்கும் பார்க்கலாம். அதே மாதிரி 3வது அத்தியாயத்துல 39, 40 இந்த வசனத்திலையும் இது பார்த்துக்கலாம். இதில் அந்த 3 பேர்ல ஜக்கரியா நபியும் யஹ்யா நபியும் ரசூலாக அனுப்பப்படவில்லை, வெறும் நபியாக இருந்திருக்கிறாங்க. ஆனா ஈசா நபி ரசூலா அனுப்பப்பட்டிருக்காங்கிறத பாத்தீங்கன்னா 3வது அத்தியாயத்துல 39வது வசனத்துல யஹ்யா நபியை பத்தி அல்லாஹ் குறிப்பிடுறான். என்ன சொல்றான்? நபியாகவும் நல்லவராகவும் இருந்தார் அப்படிங்கிறான். இந்த இடத்துல வெறும் இந்த ஒரு போஸ்டிங் மட்டும்தான் சொல்லப்படுது. நபியாகவும் இருந்தார், நல்ல மனிதராகவும் இருந்தார் அப்படின்னு சொல்லி 3வது அத்தியாயத்துல 39ல சொல்றான் அல்லாஹ். அதே மாதிரி 61:6 ஈசா நபியை பத்தி சொல்லும் போது ரசூலாக பனி இஸ்ராயல்களுக்கு அனுப்பினோங்கிறாங்க. ஆனா 3 பேருமே வேலை செஞ்சது யாருக்கு? பனி இஸ்ராயல்களுக்கு தான் வேலை செஞ்சாங்க. வெளியே போய் அவங்க வேலையே செய்யல. சோ அப்போ ஏதோ ஒரு முக்கியமான ஒரு பர்பஸ் இவங்களுக்கு இருக்கு அப்படிங்கறத நல்லா புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா 3 இறை தூதர்கள் தேவையே இல்லை. ஒரு செய்தியை சொல்றது மட்டுமா இருந்தா 3 பேருமே சொல்லி இருக்கலாம் சமமா. சோ இது ஒரு முக்கியமான ஒரு எவிடன்ஸ். இவங்க யஹ்யா நபி வந்து நபியா மட்டும் இருந்திருக்காங்கிறதும், ஈசா நபி வந்து ரசூலா இருந்திருக்காங்கிறதும். இப்போ இந்த டோட்டலா நபிமார்கள் ரசூல்மார்கள் இவங்களுடைய எண்ணிக்கை பத்தி ஹதீஸ்ல வந்து வருது. இதை பத்தி அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், Allahvin தூதரே நபிமார்களின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதுல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுறாங்க 1,24,000. நபிமார்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ? 1,24,000ங்கிறாங்க. அதுல 314 ரசூல்மார்கள் அப்படிங்கிறாங்க. அதே இன்னொரு அறிவிப்புல எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா 315 அப்படின்னு சொல்லி வருது. சோ நபிமார்களுடைய எண்ணிக்கை பாத்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்கு, 1,24,000 இருக்கு. ரசூல்மார்களுடைய எண்ணிக்கை 314 அல்லது 315ங்கிற லெவல்ல இருக்கு. இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா சஹீஹான ஹதீஸ். முஸ்னத் அஹமதுல 22,644, இப்னு ஹிப்பான்ல 6190, தபரானில 7871வது ஹதீஸா இது இருக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், ஒரு சமுதாயத்திற்கு ஒரு வாட்டி தான் அல்லாஹ் ஒரு ரசூல் அனுப்புவான். ஒரு சமுதாயத்திற்கு ஒரே ஒரு வாட்டி தான் அல்லாஹ் ரசூல் அனுப்புவான். மறுபடியும் ரசூலை அல்லாஹ் அனுப்பவே மாட்டான். இது அல்லாஹ்வுடைய கண்டிஷன். இது ஒரு ஊரு ஒரு லாங்குவேஜுக்கு ஒரு ரசூல் அல்லாஹ் அனுப்பிட்டானா மீதி இன்னொரு ரசூல் அல்லாஹ் அந்த ஊருக்கு அனுப்ப மாட்டான். அந்த ஊர்ல அந்த ரசூல் அழிச்சிருவாரு. அது வந்து அந்த இடத்துக்கு என்ன ஆயிரும், பாடமா அது ஆயிரும். அதே நபிமார்கள் எடுத்தீங்கன்னா தொடர்ச்சியா கூட அனுப்புவான். பனி இஸ்ராயல்களுக்கு தொடர்ச்சியா நபிமார்களை அனுப்பிட்டே இருக்கான். இந்த ஒரு சமுதாயத்துக்கு ஒண்ணுதான் அனுப்புவாங்கிறது பாத்தீங்கன்னா 16வது அத்தியாயத்துல 36வது வசனத்தை அல்லாஹ் சொல்றான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அல்லாஹ்வுக்கு மட்டுமே நீங்கள் அடிபணிய வேண்டும், ஷைத்தான்களை விட்டும் நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று போதிக்குமாறு ஒவ்வொரு தூதரை ஒரு தூதரை நாம் அனுப்பி வைத்தோம் அப்படிங்கிற.
ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தூதரை வந்து நான் அனுப்பி வச்சிருக்கோம் அப்படிங்கிறான். இது 16வது அத்தியாயத்துல 36வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான். அதிலே இன்னொரு மேட்டர் பார்த்தீங்கன்னா 32வது அத்தியாயத்துல 3வது வசனம், 28வது அத்தியாயத்துல 46வது வசனம். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னா, உமக்கு முன் எச்சரிப்பவர் வராத சமுதாயத்தை நீர் எச்சரிப்பதற்காகவும் நாம் அனுப்பினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இதுக்கு முன்னாடி அனுப்பாத ஒரு ஊருக்கு உன்னை அனுப்பியிருக்கோம் அப்படின்னு சொல்லி யாரை சொல்றான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பார்த்து அல்லாஹ் சொல்றான். இப்ப இந்த இடத்துல நமக்கு வந்து எல்லாருக்குமே தெரியும், மக்கா காபத்துல்லா கட்டினதே யாரு? இப்ராஹிம் நபி கட்டுறாங்க. அதே மாதிரி இன்னொரு நபி யாரு? இஸ்மாயில் நபி கட்டுறாங்க. அப்ப ரெண்டு இறை நபிமார்கள் அங்க வேலை செஞ்சிருக்காங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான்? இறை தூதர்கள் அங்க அனுப்பப்படலைங்கிறான். சோ ரசூலுங்கிறது பர்பஸா அனுப்பப்படணும், டிக்ளேர் பண்ணி அவர் வரணும். மற்றபடி அந்த பகுதிக்கு வராம அவர் எவ்வளவுதான் போதனை அந்த இடத்துல ஒருத்தர் செஞ்சாலும் நபியா மட்டுமே செஞ்ச மாதிரி. நபிங்கிறவர் எங்க இருந்தாலும் போதனை செய்வார். ஆனா அந்த மக்களுக்கு பர்பஸ் டார்கெட் பண்ற வேலையை வந்து ரசூல் மட்டும்தான் பண்ணுவாங்கங்கிறது இதுல இருந்தும் தெரியுது. ஏன்னா இஸ்மாயில் நபியை வச்சுதான் அந்த அரபுகள் இனமே உருவாகுது. ஸோ இந்த அடிப்படையில் இருக்கும்போது ஆல்ரெடி ரெண்டு நபிமார்கள் அங்க வேலை செஞ்சிருந்தாலும் ஆனா அல்லாஹ் அனுப்பலங்கிறான், நபிமார்களே அங்க வரலைங்கிறான். ஆனாலும் அந்த அபூ ஜஹில் இவங்க என்ன சொல்றாங்க, இப்ராஹிம் நபியை அந்த அளவுக்கு இவங்க மதிச்சுட்டு தான் இருந்தாங்க. இப்ராஹிம் நபியோட வாரிசுகள் தான் இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. மகாமே இப்ராஹிமும் வச்சுதான் இருந்தாங்க. இப்ராஹிம் நபியோட அந்த பாதம் வந்து அவங்க வச்சுதான் இருந்தாங்க. மகாமே இப்ராஹிம் கூட அவங்க வச்சுதான் இருந்திருக்கிறாங்க. ஸோ இந்த அடிப்படையிலையும் நம்ம ஒரு டிஃபரெண்ட் வந்து இருக்கு. அதே மாதிரி டபுள் ரோலும் சில பேருக்கு கொடுக்கப்படும். ஒரு நபி, ஒரு ரசூல் ஒருத்தர் இருக்கிறாருன்னு வைங்க, அவர் வந்து அந்த வேலை முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் நபியா மாறிடுவார். இப்ப யார்கிட்ட வந்து ரசூலா அல்லாஹ் அனுப்பி வேலை செய்ய சொல்றானோ அங்க மட்டும்தான் அவர் என்ன வேலை செய்வார், ரசூலா வேலை செய்வார். அந்த இடத்துல மட்டும்தான், அந்த கூட்டத்தாருக்கு மட்டும்தான் வார்னிங் கொடுப்பாரு. மற்ற கூட்டத்தாருக்கு ஜெனரல் அட்வைஸ் தான் பண்ணுவார். உதாரணத்துக்கு மூசா நபி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஃபிரௌன் மட்டும் அவனுடைய அந்த சமூகத்தாருக்கு மட்டும்தான் ரசூலுடைய அந்தஸ்துல அவர் தாவா செய்வார். மூசா நபி ஃபிரௌன் மரணிச்சதுக்கு அப்புறமும் அந்த கூட்டத்தார் அழிக்கப்பட்டதுக்கு அப்புறமும் பனி இஸ்ராயல்களுக்கு வெறும் நபியா மட்டுமே தான் அவர் செயல்படுவார், ரசூலாக அவரு செயல்படல. ஏன்னா குரான்ல எந்த இடத்துலயுமே மூசா நபி பனி இஸ்ராயல்களுக்கு ரசூலாக அனுப்பப்பட்டார்னு இல்லை. எங்கெல்லாம் மூசா நபியை பத்தி அல்லாஹ் குரான்ல சொல்றானோ ஃபிரௌனிடமும் அவனுடைய கூட்டத்தாரிடமும் ரசூலாக அனுப்பினோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். பனி இஸ்ராயல்களுக்கு ரசூலா அல்லாஹ் அனுப்புனதுன்னு பாத்தீங்கன்னா ஈசா நபிக்கு தான் சொல்றான். அதே மாதிரி அந்த முன்னாடி அந்த வசனத்துல சொன்னோம்ல, ஒரு கூட்டத்தாருக்கு ஒரு ரசூல் தாங்கிறார். அந்த கண்டிஷன் படியும் பாத்தீங்க அப்படின்னா 16:36 வருது இல்ல, அதன்படியும் பாத்தீங்கன்னா பனி இஸ்ராயல்களுக்கு ஒரு ரசூல் தான். அதுக்கப்புறம் இந்த பக்கமும் ரசூல்லாவுடைய வந்த பனி இஸ்மாயிலுக்கும் ஒரு ரசூல் தான். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு இது. இப்போ ரசூல்மார்களுடைய அந்த உம்மத்துகள் பார்த்தீங்கன்னா அழிக்கப்பட்டிருக்குல்ல, அந்த உம்மத்தை அழிச்சதுக்கு அப்புறம் அந்த நபி என்ன ஆயிடுவாரு, நபி ஆயிடுவார். ரசூல்கள் அந்த எந்த கூட்டத்துக்கு போனாரோ அந்த கூட்டம் அழிக்கப்பட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் என்ன ஆயிடுவார்? நபி ஆயிடுவார். இல்லைன்னா ரசூலுங்கிற அந்த பொசிஷன் மட்டும் இருந்ததுன்னா ஃபிரௌன் வந்து மூசா நபிக்கு கட்டுப்படல, அழிக்கப்பட்டான். இவர் அந்த ரசூல் பொசிஷன் அப்படியே இருந்திருந்தார்னா போரிட மாட்டேன்னு சொல்லி பனி இஸ்ராயல்கள் சொல்றாங்கல்ல, ஸோ இவங்களும் அழிக்கப்பட்டிருக்கணும். ரசூலுடைய அந்த கட்டுப்படுதல் வந்து இவங்க நிராகரிச்சதுனால, ரசூலுடைய அந்த வேலையை நிராகரிச்சதுனால இவங்களும் அழிக்கப்பட்டிருக்கணும். அப்ப நபிங்கிற அந்தஸ்து இருக்கிறதுனால அழிக்கப்படலை. இது ஒரு முக்கியமான ஒரு டீட்டெயிலு. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நபிமார்களால் அற்புதம் நிகழ்த்த முடியாது. நபிமார்களால் அற்புதம் நிகழ்த்த முடியாது, ரசூல்களால் மட்டும்தான் அற்புதம் நிகழ்த்த முடியும். நபிமார்களால் நாங்கள் உண்மையான நபிமார்கள் அப்படின்னு சொல்லி அதையும் நிரூபிக்க முடியாது. நபிமார்களை வந்து நபிதான் உண்மையான நபின்னு சொல்லி அவர்னால ப்ரூஃப்லாம் பண்ண முடியாது. நம்புறவன் மட்டும்தான் நம்ப முடியும். ஆனா ரசூல்மார்கள் அற்புதம் செஞ்சு தான் இறை தூதர் தான் அப்படின்னு சொல்லி அதை வந்து ப்ரூஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. 4வது அத்தியாயத்துல 165வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ரசூல்களை நான் அனுப்பிய பின் மனிதர்களுக்கு மறுப்பு கூற வாய்ப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். மனிதர்கள் வந்து எந்த ஒரு சாக்கு போக்கும் சொல்லி ரசூல்கள்கிட்ட வந்து சமாளிக்க முடியாது, என்கிட்டையும் வந்து சமாளிக்க முடியாது. அந்த அளவுக்கு அவர் என்ன பண்ணிடுவார்? ஹுஜ்ஜத் காயம் பண்ணிடுவார். அந்த ஹுஜ்ஜத்தன்னு வரும். ஹுஜ்ஜத் அப்படின்னா அதை வந்து அந்த வாதங்கள் இருக்குல்ல, ஒரு கோர்ட்ல ஒரு வழக்கு வருது, இவர் குற்றவாளின்றான். அப்ப வாதங்கள் எவிடன்ஸ் ஆதாரம் எல்லாம் வச்சு இவர் குற்றவாளின்னு சொல்லி 100% நிரூபிச்சிடுறது. ஸோ அந்த வேலையை யார் பண்ணுவார்னா ரசூல் வந்து பண்ணிடுவார். ரசூல் வந்தார்னா ஹுஜ்ஜத்து கம்ப்ளீட் ஆயிரும். அவரை வந்து இறை தூதர்னு கண்டிப்பா எல்லாரும் ஏத்துக்குவாங்க. அபூஜஹிலும் ஏத்துக்கிட்டான். ரசூல்களுக்கு மட்டும்தான் அற்புதம் இருக்கிறதுனாலதான் இந்த இடத்துல வந்து இவங்க டிமாண்ட் பண்றாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிட்ட. யாரு? மக்காவாசிகள் வந்து கேட்கிறாங்க, இவரது இறைவனிடம் இருந்து இவருக்கு அற்புதம் அருளப்பட்டிருக்க வேண்டாமா என்று இவர்கள் கேட்கிறார்கள். எங்களிடம் அற்புதம் வந்தால்தான் நம்புவோம் என்று Allahvin மீது சத்தியம் செய்து கூறுகிறார்கள். அப்ப ரசூலுன்னு சொல்றீங்க, அற்புதம் கொண்டு வாங்கங்கிறாங்க. இவங்களும் புரிஞ்சு வச்சிருந்தாங்க. யாரு? மக்காவாசிகளும் அற்புதம் கொண்டு வாங்கங்கிறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தாங்க. அந்த அற்புதம் என்ன? குர்ஆன் எடுத்துட்டு வந்தாங்க. இந்த ரெண்டு கேள்வி அவங்க கேட்டது பாத்தீங்கன்னா 6வது அத்தியாயத்துல 37, 6வது அத்தியாயத்துல 109. அதே மாதிரி புகாரில 4981, 7274. இந்த ஹதீஸ்ல என்ன வருதுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு இறை தூதரும் அற்புதங்களுடன் அனுப்பப்பட்டனர்.
எனக்கு வழங்கப்பட்ட அற்புதம் திருக்குரான் அப்படிங்கிறாங்க. அப்போ ரசூல்களுக்கு அற்புதம் கொடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நபிமார்களுக்கு அற்புதம் கொடுக்கப்படலைங்கிறது இதுல இருந்து தெரியுது. ரசூலா சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு ரசூலுக்கும் தான் அற்புதம் கொடுக்கப்பட்டுச்சு, எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் வந்து குரான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த இடத்துல இன்னொரு டிஃப்ரெண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, அற்புதம்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும். மூசா நபி இந்த கைத்தடியில பாறையில அடிச்சாங்கல்ல, அது தண்ணி வந்துச்சுல்ல, இதுவும் அற்புதம் தானே, இதுவும் அற்புதம் தான். அதே வந்து இந்த இதுல வந்து கை வச்சு ஒரு எடுத்தாரு, அது வெள்ளையா மாறும், இதுவும் அற்புதம் தான். அதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய நகத்திலிருந்து தண்ணி வந்துச்சு ஒரு பாத்திரத்துல, இதுவும் அற்புதம் தான். அப்ப இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறது எல்லாமே அற்புதம் சொல்றோம்ல. ஆனா அபிஷியலான அற்புதம் இது கிடையாது. ஏன்னா இந்த மாதிரியான அற்புதங்கள் சஹாபாக்களுக்கு கூட நடந்திருக்கு. சஹாபாக்களுக்கு கூட இந்த மாதிரி, அதாவது இயற்கை விதிகளுக்கு மாற்றமா நிறைய விஷயங்கள் சஹாபாக்களுக்கும் நடக்கும், சாதாரண மனிதர்களுக்கு கூட நடக்கும். உதாரணத்துக்கு மரியம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வானத்திலிருந்து உணவு வந்துச்சு. அவங்க ஒரு நபியும் கிடையாது, ரசூலும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஆனா அற்புதம் தானே அது. வானத்திலிருந்து சாப்பாடு அவங்களுக்கு வந்து மர்மமான முறையில அவங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருது. அப்போ ஆனா அதே மாதிரி நிறைய விஷயங்கள் அபூபக்கருடைய அந்த காலகட்டம் அவங்க வீட்லயும் சில அற்புதங்கள் நடக்குது, ஒரு சில சஹாபாக்களுடைய வீடுகள்லயும் நடக்குது. அப்ப அதெல்லாம் வந்து அற்புதம் கிடையாது. அற்புதம்னா என்ன அப்படின்னா, அந்த ரசூல் வர்றாரு இல்லையா, அவரே சொல்லிடுவாரு, நான் இறை தூதர் தான் என்பதற்காக அல்லாஹ் கொடுத்த எவிடன்ஸ் இந்த அற்புதம் தான். ஏராளமான அற்புதங்கள் மூசா நபி நிகழ்த்தியிருந்தாலும் அற்புதமா அவர் சொன்னது எதுன்னு பாத்தீங்கன்னா கைத்தடி தான். இந்த கைத்தடி பாம்பா மாறிச்சுல்ல, அதுதான். அதை அவரே சொல்லிடுவாரு. பிளஸ் என்ன பண்ணுவாரு, அதை போட்டிக்கும் கூப்பிடுவாரு, சேலஞ்சுக்கும் கூப்பிடுவாங்க. ரசூல்மார்களுடைய அற்புதம் கொண்டு வந்தா வெறும் காமிக்க மாட்டாங்க, அதை ஃபேஸ் பண்ணி அதை கிரவுண்டு முன்னாடி வச்சு சேலஞ்சும் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அற்புதம் எது? குர்ஆன். குர்ஆன் வந்து சேலஞ்சும் பண்ணுது இல்ல, இது மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வாங்கன்னு சொல்லி குர்ஆன் சேலஞ்ச் பண்ணுது. அது எப்படி மூசா நபியுடைய கைத்தடி வந்து சூனியக்காரர்களை தோற்கடிச்சதோ, இன்று இருக்கக்கூடிய இந்த சிந்தனைவாதிகள், அறிவாளிகள் இவங்கெல்லாம் இருக்காங்கல்ல, இவங்க எல்லாருடைய சிந்தனையை விட குர்ஆன் வந்து உயர்ந்தது, குர்ஆன் சொல்லக்கூடிய தீன் வந்து ரொம்ப மேலானது அப்படின்னு சொல்லி அது ஒரு அற்புதம் அப்படின்னு சொல்லி அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சேலஞ்ச் பண்றாங்க. அது எப்போ அந்த